இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். தலைப்பு பகுதிக்குள்ளே இன்றைக்கு நேற்று பொங்கலை கொண்டாடி விட்டிருக்கிறோம். பொங்கல்களை எங்களுக்கு அனுப்பி வைத்திருப்பவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். நிறைய பேர் பொங்கலை சாப்பிட்டு விட்டு நல்ல நித்திரை, இந்த இனிப்பினுடைய தித்திப்பிலே தகிட்டி போய் எல்லாரும் நித்திரையிலே இருந்திருப்பீர்கள். என்னுடைய சக தொகுப்பாளின் கார்த்தியானி எல்லாம் இன்றைக்கு சுகர் மீட்டருடைய தெரிகிறான் நேற்று அவ்வளோ பொங்கலை சாப்பிட்டு விட்டு. அப்போ எல்லாருமே அப்படி பொங்கல்களை சாப்பிட்டு விடுவீர்கள். உடற்பயிற்சிகளை செய்து அவற்றை செரிமானப்படுத்தியும் கொள்ளுங்கள். அதே நேரம் பொங்கல் சிறப்பாக இருந்தது. மழையோடு சென்ற சூரிய பகவானுக்கு பொங்கல், வருண பகவானும் வந்து களவாக அந்த
நாங்களாச்சும் பரவாயில்ல ஹரிஹரன், சுகர் மீட்டரோட தான் தெரியுறோம். ஹரிஹரன் சுகரோடயே தெரியுது.
இது சிறந்த காமெடியாக இதை ஏற்றுக்கொள்வோம். அப்ப நேற்று சூரிய பகவானுக்கு நாங்கள் பொங்கி படைக்க அதை வருண பகவானும் வந்து களவாட்டை எப்படி சாப்பிட்டுட்டு போயிட்டார். அப்படி இருக்கும்போது பல இடங்களில் பட்ட திருவிழா நடைபெற்றது, பல விடயங்கள் எல்லாம் நடைபெற்றாலும் இடையிடையே மழையும் குறுக்கிட்டு கொண்டுதான் இருந்தது. என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். இன்றைக்கு பட்டி பொங்கல், மாட்டு பொங்கலாக இருக்கிறது.
ஹாப்பி மாட்டு பொங்கல் ஹரிஹரன்.
இதைத்தான் நான் சொல்லுவோம் வந்தேன். இன்னும் அந்த இந்த தொகுப்பாளினி வந்து நாங்கள் 2K கிட்ஸ்ன்னு சொன்னாலும் அந்த 2K கிட்ஸுக்கு 2000 பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கக்கூடிய எந்த செயற்பாடுன்னு வார்த்தை இல்லை. இன்றைக்கு மாட்டு பொங்கல்னு பாஞ்சடிச்சு மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் என்று சொல்லிக் கொடுக்குறோம். அப்ப இது இந்த சில குணங்கள் மாற்றவே இல்லாது அது மாறாமையே இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்பொழுது இன்றைக்கு மாட்டு பொங்கல் தமிழர்களுடைய வாழ்வியலில் இது ஒரு இன்றியமையாத இருக்கிற தை மாதம் நன்றி சொல்லும் மாதமாக இருக்கும் பொழுது நேற்று சூரிய பகவானுக்கு சொல்லியிருந்தோம், உழவர்களுக்கு நன்றி கூறியிருந்தோம். இன்றைக்கு அந்த உழவு தொழிலுக்கு எங்களுக்கு உதவி இருக்கக்கூடிய, ஏனென்றால் தமிழர்களுடைய வாழ்வியலிலே இந்த கோமாதா என்பது இன்றியமையாதது. அது ஆன்மீக ரீதியாகவும் சரி, எங்களுடைய பொருளாதாரத்தை பெருக்கக்கூடிய விடயமாக இருந்தது. அந்த காலங்களெல்லாம் தானமாக இந்த கோமாதாவை பசுத்தானம் எல்லாம் அரசர்கள் பசுக்களை தானமாக கொடுத்திருந்தார்கள். அதன் பிறகு இன்றைக்கும் கூட நலிந்த குடும்பங்களுக்கு, வறுமையான குடும்பங்களுக்கு ஒரு பசுமாடுகளைத்தான் உதவியாக கொடுப்பார்கள். ஏன்னால் ஒரு பசுமாடு கொடுக்கக்கூடியது வந்து மிகப்பெரிய லாபமாக இருக்கும். ஒரு பால் அது கொடுக்கிறது என்றால் அந்த பாலில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் அல்லது அதனுடைய சாணமாக இருக்கணும், எதுவாக இருக்கணும், எல்லாமே வந்து பணமாக மாற்றி தரக்கூடியது, செல்வமாக மாற்றி தரக்கூடிய திறமை வந்து இந்த பசுக்களுக்கு இருக்குது. அதே மாதிரி எருதுகள் வந்து எங்களுக்கு வயல்களை உழுது இருக்கிறது. அதே நேரம் தமிழனுடைய வீரத்தை பறைசாற்றுவதற்கும் இந்த எங்களுக்கு இந்த மாடுகளோடு இருக்கக்கூடிய உறவு என்பது பெரிய உறவாக இருக்கிறது. காளை அடக்குதல், ஏறு தழுவுதல் என்பது எல்லாம் இந்த ஜல்லிக்கட்டு போன்ற விடயங்கள் எல்லாம் தமிழர்களுடைய வாழ்வில் எங்களுடைய வீரத்தை பறைசாற்றுவதாக இருக்கிறது. அதை தாண்டி அந்த காலங்களில் திருமணம் எல்லாம் காளை அடக்கினால்தான் திருமணம். காளை அடக்குவதை வைத்து தான் ஒருவருடைய வீரத்தை மதிப்பிடும் அளவிற்கு காளையோடு மனிதர்களை ஒப்பிட்டு பார்த்தார்கள். இன்றைக்கும் பல வீடுகளில் வீட்டு உறுப்பினர்கள் உறுப்பினராக இருக்கும்பொழுது இன்றைக்கு அவற்றுக்கு நன்றி செலுத்துவதாக தான் இருக்கிறது. ஏனென்றால் தமிழர்களுடைய இந்த வாழ்வியல் என்பது மனித நேயம் சார்ந்தது அல்ல, அது உயிர்மை நேயம் சார்ந்ததாக இருக்கிறது. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியாக இருக்கட்டும், பசுவிற்க பசுவிற்காக தன்னுடைய மகனை கொல்ல தேர்ச்சியிலேயே போட்டு நசுக்கி இருக்கக்கூடிய மனுநீதி கண்ட சோழனாக இருக்கட்டும், புறாவிற்காக தனது தொடைகளை வெட்டி கொடுத்த சிபி சக்கரவர்த்தியாக இருக்கட்டும் என்று இந்த உயிரினங்களோடு இணைந்த வாழ்க்கையாகத்தான் தமிழனுடைய வாழ்க்கை இருக்கிறது. அப்போ உயிர்மை நேயம் என்பது தமிழர்களுடைய வாழ்வியலிலே இன்றியமையாத ஒன்று இருக்கு. நாங்கள் தைப்பொங்கல் தினத்தில் கூட காலையிலே அரிசி அல்லது அரிசிமா கோலங்கள் போடும்பொழுது அது அங்கே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் சிற்றுயிர்களுக்கான உணவாக மாறிக்கொள்கிறது. எனவே தமிழன் உயிர்களோடு இணைந்து பயணித்தான். எனவே மனிதர்களை தாண்டி வாய் பேச முடியாத உயிர்களுக்கும் தமிழன் அறம் செய்தபடியால் தான் எங்களுடைய நேயம் அறம் என்பது மனித நேயம் என்பதை தாண்டி உயிர்மை நேயம் என்ற ஒரு விடயத்திற்குள்ளே வந்தது. அப்ப அதனுடைய முக்கிய விடயமாகத்தான் இன்றைய நாளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இன்றைய நாளிலே எங்களுக்காக உழைத்து எங்களுக்கு வருமானம் ஈட்டி தந்து எங்களோட குடும்பங்களோடு குடும்பங்களாக இருக்கக்கூடிய அந்த பசுக்கள், அந்த காளைகள், அந்த எருதுகள், அந்த மாடுகளுக்கு நன்றி சொல்ல நாங்கள் எல்லாருமே கடமைப்பட்டுக்கிறோம். இன்றைய தினம் அவற்றுக்கு பொங்கி அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொள்வோம். சில வீடுகளில் எல்லாம் மனிதர்கள் மாடுகளாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜீவன்களுக்கும் நாங்கள் நன்றிகளை கூறிக்கொள்வோம். இங்கால் ஒருவர் மாட்டுப் பொங்கலுக்கு நான் கதைச்சி ஆகணும் என்ற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு நாம் வாழ்த்து சொல்லணும் என்று சக தொகுப்பாளினி அவர்கள் பொங்கி பிரவாகித்துக் கொண்டிருக்கிறார். சொல்லுங்கள் கார்த்தியாயினி.
அதை நான் ஏற்கனவே வாழ்த்து தெரிவிச்சிட்டேன் மாட்டு பொங்கலுக்கு. உங்களுக்கு ஏற்கனவே நான் வாழ்த்து தெரிவிச்சிட்டேன், அதனால பிரச்சனை இல்லை. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நேயர்களுக்கும் இன்றைக்கு இந்த மாட்டு பொங்கலை கொண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கும் அந்த நாங்கள் நன்றி என்றது கட்டாயம் சொல்லிக்கொண்டே ஆக வேண்டும். என்னதான் நாங்கள் சக மனிதர்களுக்கும் எங்களுடன் பயணிப்பவர்களுக்கும் அடிக்கடி நன்றிகளை சொல்லிக் கொண்டாலும் இந்த வாயில்லா ஜீவன்கள் என்பதற்கு நாங்கள் நன்றி என்பது குறைவாகவே சொல்லிக்கொள்வோம். அப்ப எப்படி இருக்கேங்க எங்களுடைய பண்பாடு கலாச்சாரத்துல இந்த மாட்டு பொங்கல் அப்படின்றது எப்படி நாங்கள் சக பிராணிகள் எங்களுடன் வாழக்கூடிய அந்த பிராணிகளுக்கும் எப்படி நாங்கள் நன்றி உடையவர்களாக இருந்திருக்கிறோம் அப்படின்றத வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு காலையிலேயே கோயில்கள் எல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய மாடுகளை எல்லாம் குளிப்பாட்டி அதுகளுக்கு பட்டி எல்லாம் அடிச்சு கொண்டு வந்து கோயில கட்டி அவர்களுக்கு பொங்கி படைக்கிறது அப்படின்னு சொல்றது உண்மையில் ஒரு உன்னதமான ஒரு செயல். மனிதன் இன்னும் மனிதாபிமானத்துடன் இருக்கிறான், அவன் தங்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த மாட்டிற்கு நன்றி உணர்வுடன் இருக்கிறான் என்பதற்கு இதை தவிர பெரிய ஒரு உதாரணமும் தேவையில்லை. கிளீன் ஸ்ரீலங்காண்டு நாங்கள் இன்றைக்கெல்லாம் கழிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழர்கள் அன்றிலிருந்தே கிளீனாகத்தான் இருந்திருக்கிறார்கள்.
எந்த விதத்தில் கிளீனாக இருந்தவர்கள்?
அதாவது நான் சக உயிரினங்களோட எப்படி அன்பாக இருக்கணும், அறம் சார்ந்து தங்களுக்காக உழைக்கக்கூடிய இந்த மாடுகளுக்கு வந்து நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய மனம் வந்து கிளீனாக தான் இருந்திருக்கிறது.
அந்த கிளீன், ஓகே.
நீங்கள் இப்படி இடையக்கில எல்லாம் கேள்வி கேட்டால் நாங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேரா வரணும் மாதிரி. இன்டர்வியூ இல்லை தானே, இது தலைப்பு தானே. அப்ப இப்படி இருக்கைக்குள்ள நேற்றைய தினம் எங்களுக்காக வீட்டுல பொங்கி பொங்கல்களை அனுப்பி வைத்திருக்கக்கூடிய நேயர்களுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பொங்கல்களை எல்லாம் நாங்கள் சாப்பிட்டோம், நன்றாக இருந்தது. ஒன்று ரெண்டு பார்சல்
குறிப்பாக கார்த்தியாயினிக்காண்டி சீனி சேர்க்கா சர்க்கரை சேர்க்காத பொங்கல்களை அனுப்பி வைத்தவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொள்கிறோம்.
இல்ல, என்ன வந்து ஒரு சுகர் பேஷண்டா நீங்க அடையாளப்படுத்தாதீங்க ஹரிஹரன். அதாவது என்னை விட ஒரு 6-7 வயசு கூடினவங்க, அதாவது என்ன 30 நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நீங்கள்லாம் இந்த சுகர், கொலஸ்ட்ரால், ப்ரெஷர் இதுகள் தொடர்பான முன்னெச்சரிக்கையா இருக்கணும். நாங்கள் இப்ப பரவாயில்ல, நாங்க ஜங் தானே.
30க்கு இன்னும் 5 வருஷம் இருக்கு. சொல்லுங்க.
அப்ப இப்படித்தான் நாங்க ஒரு எல்லாருமே எங்களுடைய வயதுகளை வந்து சரியா வெளிப்படுத்துறதுல தயங்குவோம் தான்.
அதை ஆண்கள் வெளிப்படுத்துவார்கள், எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. பெண்கள்லாம் இந்த வயதை சொல்றதுக்கு பஞ்சிப்படுறாங்க. அதனால தான் சொல்லுவோம், ஆண்கள்ட்ட சம்பளத்தையும் பெண்கள்ட்ட வயதையும் கேட்கக்கூடாதுன்னு. இந்த இப்படியான பொங்கல்கள் சாப்பிட்டு சுகர் மீட்டர் உடைக்க தெரிய தான் தெரியும் என்ன வயதுகளை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று.
சரி, ஓகே. நாங்கள் சர்வதேச பேச்சாளர்களுடன் என்னத்துக்கு போட்டி போடுவான், சரி நீங்க சொல்றதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லி நாங்கள் ஏற்றுக்கொண்டு நாங்கள் எங்களுடைய தலைப்புக்கு வருவோம்.
தலைப்புக்கு வருவோம்.
இப்ப இப்படி கேட்கல, இந்த பட்டி பொங்கல் அப்படின்னு வந்தாலே எங்கள் எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு நகைச்சுவையான விஷயம். அதை ஹரிஹரன் ஏலவே குறிப்பிட்டார். இந்த எங்களுடன் பயணிக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், எங்களை வீட்டில் இருக்கக்கூடிய குறிப்பாக எங்களோட உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும்,
ஏன்னா அவர்களும் வீட்டுக்காக மாடு மாறி உழைக்கிறது, வீட்டை எரும மாடுன்னு பேச்சு வாங்குறது, மாடு மாறி இருக்கிறான்னு பேச்சு வாங்குறதெல்லாம் உடன் பிறந்த ஆண் சகோதரர்களை தான் இருப்பாங்க. அவர்களுக்கு உடனே மாட்டு அது நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். எங்களுக்கு மாட்டு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்காச்சும் எங்களை குளிப்பாட்டி கிளிப்பாட்டி பட்டை அடித்து பொங்கலுக்கு எங்களை பழையங்களை அப்பான்றதை நாங்கள் கேட்டுக்கொள்றோம்.
அதுதான் அதை நான் சொல்ல வந்து நீங்களே சொல்லிட்டா நான் என்னத்தை சொல்றது. அப்ப இந்த வீட்டுல இருக்கக்கூடிய இந்த தம்பி அண்ணாக்களை எல்லாம் மாட்டு பொங்கல் அப்படின்னு சொன்னா அது ஒரு நகைச்சுவையாக மாத்தி அவர்களை வந்து அந்த நாள்ல கலாய்ச்சி தள்ளுறது, இதுதான் எங்களுடைய பெரிய ஒரு கடமையாக இருக்கும் மாட்டு பொங்கல். அப்ப இப்படி பார்க்கக்குள்ள எங்களுடைய வாழ்க்கை முறை என்றது நகைச்சுவை உணர்வு சார்ந்த ஒன்றாகவே இருக்கிறது. எந்த இடத்தில் அதிகம் சிரிப்பு சத்தம் கேட்கிறதோ அந்த உள்ளம் வந்து சோகமாக இருக்கிறது அப்படின்னு எல்லாம் சொல்லுவார்கள். அதையெல்லாம் விட தமிழர்களுடைய கலாச்சாரங்களை பார்த்தால் அது அந்த ஒரு நகைச்சுவை உணர்வு சார்ந்ததாக தான் இருக்கும். அப்ப நாங்கள் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் எப்படி இந்த நகைச்சுவை உணர்வுகளை எடுத்துக்கொள்வது? ஏன் ஹரிஹரன் நகைச்சுவையை பத்தி கதைக்கவே இப்படி சிரிக்கிறீங்க?
இந்த நகைச்சுவைன்னா சிரிக்கத்தானே வேணும். சிரிப்பு தான் ஒரு மனிதனை சிந்திக்க வைக்கக்கூடிய விடயங்களாக இருக்கு. நகைச்சுவை சிரிக்கத்தானே வேணும்.
சரி, ஓகே. அப்ப இப்படி இருக்கக்குள்ள இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் எப்படி இந்த நகைச்சுவை உணர்வுகளுடன் பயணிக்கிறார்கள்னு சொன்னா, சாதாரணமா இந்த திரைப்படங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டயலாக்கை நாங்கள் சாதாரண வாழ்க்கையிலேயே பேசிக்கொள்வோம். அப்படி சில திரைப்படங்கள் இருக்கக்கூடிய பாடல்கள் எங்களுடைய வாழ்க்கையில வந்து பின்னி பிணைந்திருக்கும். அது மாதிரி சில நகைச்சுவை நடிகர்களுடைய அந்த ஒவ்வொரு வசனங்கள் வாக்கியங்களை வந்து நாங்கள் சராசரியாக வாழ்க்கையில் வந்து பாவித்துக் கொள்வது வழக்கம். அப்ப நாங்க ஹரிஹரன்ட்ட கேட்போம், நீங்கள் அப்படி என்ன ஒரு திரைப்படத்தை இப்ப குறிப்பாக இந்த வடிவேல், சந்தானம் இப்படி இருக்கிறவர்களுடைய வசனங்களை வந்து நாங்கள் அதிகம் பயன்படுத்துவது வழக்கம் யாருடன் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது. அப்ப நீங்கள் அதிகமாக பாவிக்கக்கூடிய வாக்கியமாக என்ன இருக்கிறது?
வடிவேல் சொல்றாங்க, எதையாவது செஞ்சு முன்னுக்கு வந்துடலாம்டா, கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வடியா இருக்கு. அதுதான்
அது அப்படிதான். இப்படி நாங்கள் தினமும் ஒவ்வொரு ஏதாச்சும்
இப்ப நான் உங்களை கேட்கணும் தானே, சொல்லுங்க, நீங்கள் அந்த நகைச்சுவையாக பார்க்கக்கூடிய வசனம் எதுவாக இருக்கிறது?
எனக்கு அப்படி எதுவும் இப்பொழுது நீங்க கேட்ட உடனே எனக்கு உடனே எதுவுமே ஞாபகம் இல்லை. ஏன்னா நாங்கள் அதிகம் வடிவேல் அப்படின்னு சொன்னாலே அவருடைய இந்த நகைச்சுவை வாக்கியங்கள் அதுகள் எல்லாமே எங்களுக்கு பிடிக்கும். அதுவும் இந்த கூடுதலா அந்த சந்திரமுகி படத்துல அவர் சொல்ற அந்த கோபாலு கோபாலு சொல்லுவாரு அந்த பெயிண்டர், அது மாதிரி இப்படி பல விஷயங்கள் ஒவ்வொரு நகைச்சுவை சார்ந்த அதிகமாக திரைப்படங்கள் பார்க்க விரும்புபவர்களை விட இந்த ஒவ்வொரு திரைப்படங்கள்லையும் வரக்கூடிய இந்த நகைச்சுவை காணொளிகளை பார்க்க விரும்புபவர்கள் அதிகம். அப்ப ஏன் நாங்கள் அதையெல்லாம் தேடி தேடி பார்க்கிறோம் என்று சொன்னால், அந்த இடங்கள்ல நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம், அதுகளை பார்த்து நாங்கள் உள்ளார்ந்த மகிழ்வை அனுபவிக்கிறோம் என்று சொல்லிக்குள்ள அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு குறிப்பிட்ட திரைப்படத்தில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஒரு காணொளிகளை பார்ப்பதற்கு நாங்கள் அவ்வளவு ஆர்வமாக இருப்போம். அப்படித்தான் இப்ப நகைச்சுவையாகவும் சிரித்து சந்தோஷமாக இருப்போம். தமிழுக்கு தை பிறந்திருக்கிறது நேற்று, இன்றைக்கு பட்டி பொங்கல். இந்த இரண்டு நாளுமே நல்ல கொண்டாட்டமாகத்தான் இருக்கிறது. இருப்பதிலேயே வேதனையான விஷயம் என்னவென்று சொன்னால், திடீர் திடீரென்று வெடியெல்லாம் கொளுத்தி போடுகிறார்கள். நேற்று நான் வேலை முடித்து செல்கிற பொழுது என்ன பைக்குக்காரர்கள் ஒரு வெடியை கொளுத்தி போட்டார்கள். அப்ப இது ஏன் ஹரிஹரன் இவ்வளவு ஒரு சீரியஸான விஷயத்தை நான் சொல்லி கொண்டிருக்கேன், அது நகைச்சுவையாக கேட்டுட்டு இருக்குது.
சொல்லுங்க, அது கேட்போம்.
நகைச்சுவை என்ற டாபிக்ல இருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். அப்ப நாங்கள் ஒவ்வொரு முறையும் பண்டிகைகள் என்று சொன்னாலே அடிக்கடி சொல்லிக் கொள்வது, இந்த நீங்கள் உங்களுடைய கொண்டாட்டங்களை கொண்டாடுங்கள், ஆனால் அது மற்றவர்களை பயமுறுத்துற மாதிரியோ இல்ல மற்றவர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கிற மாதிரியோ இருக்கக்கூடாது. அப்படி
இல்லை, நீங்க அந்த ஸ்டேட்டஸ் போடுறீங்க அந்த சிங்க பெண்கள், அதை பார்த்துட்டு நீங்க பயப்பட மாட்டீங்கன்னு போட்டாங்களோ தெரியல, இருக்கலாம்.
அப்படியெல்லாம் இல்லை. அதுதான் வாகனங்களில் செல்கிறவர்களுக்கு அருகில் இந்த உங்களுடைய கொண்டாட்டங்கள் உங்களுடனே இருந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களை பாதிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நல்ல வேளை நேற்று நாங்கெல்லாம் கொஞ்சம் ஜங்கான ஆக்கள் ஹார்ட் அட்டாக் வேற இல்லை. இதே கொஞ்சம் வயசான ஆட்களா இருந்திருந்தா பயந்திருப்பார்கள் அப்படின்றத நாங்க சொல்ல போறோம். சரி, நீங்க சொல்லுங்க ஹரிஹரன், நேற்று உங்களுடைய பொங்கல் எப்படி போகுது? இன்றைக்கு நீ உங்களுக்கு பொங்க போறார்கள், அது எப்படி, அதை பத்தி நீங்க என்ன எதிர்பார்க்கிறீர்கள், அதெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க.
ஏன் பொங்கல் எல்லாம் நன்றாக போன்றது, வீட்டையெல்லாம் போய் பொங்கல் எல்லாம் சாப்பிட்டு சிறப்பாக எல்லாருக்கும் பகிர்ந்தெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வளமையாக இருக்கக்கூடிய நாங்கள் வயது போகுது என்னவோ தெரியல, அப்போ பொங்கலுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆரவாரமும் இப்போ பொங்கலுக்கு இருக்கு. அப்போ எல்லாம் வெடி இருக்காது, அப்பாட்ட வெடி கழுவோம், வெடி வாங்கிட்டாங்க, வெடி இன்றைக்கு வீட்டு ஒரு 10-15 வெடி சுற்றி கிடக்கு, கொளுத்த மனம்ங்கிறது அப்படி இருக்கு வாழ்க்கை இருக்கு. அப்போ வாழ்க்கையை என்னத்தை ஸ்ரீலங்கா ஆண்டாலும் வயது கூடிக்கொண்டு போகின்றது இந்த இதுகளை பார்த்து தான் எங்களுக்கு உணரக்கூடியதாக இருக்கிறது.
கிளீன் ஸ்ரீலங்கா போல.
இந்த சுமைகள், வாழ்க்கையினுடைய சுமைகள், தேவைகள், சிந்தனைகள் அதிகரிக்க இதுகள் மேலெல்லாம் தானாக ஒரு வெறுப்பு வந்து அதுகளை விட்டு விலகி போறதாவே இருக்கு. சரி, அது ஒரு புறம் இருந்தாலும் நாங்கள் விடயத்துக்குள் வருவோம். நேற்று பொங்கலை முடித்துக்கிறோம், இன்றைக்கு மாட்டுப் பொங்கல். இந்த உழவர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி ஆக வேண்டும். ஏனென்றால் இலங்கையிலே அரிசி தட்டுப்பாடு என்று வந்தவுடன் எவ்வளவு பிரச்சனைகள், விலையேறும் பொழுதெல்லாம் எவ்வளவு பிரச்சனைகள் வந்துட்டு பார்ப்போம். எனவே இந்த உழவர்களை மீண்டும் கைதூக்கிப்பட வேண்டிய பெரிய ஒரு பொறுப்புகள் எல்லாருக்குமே இருக்கிறது. மாற்றத்துக்காக நின்றிருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதை செவ்வனே செய்வார்கள் என்ற நம்பிக்கை கூட எங்களுக்கு இருக்கிறது. உழவர்களுக்காக அவர்களும் உழைப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வடமாகாணத்தை பொறுத்தவரை ஆளுநருடைய தலையாய கடமையாக ஏற்றுக்கொண்டவர் செய்தது இந்த அரிசி பதுக்கல்களை மீட்டெடுப்பது. அது வடமாகாணம் தான் இருக்கக்கூடிய மாகாணங்களிலே அரிசி பதுக்கல் குறைந்த மாகாணமாகவும் இருக்கிறது. இன்றைக்கு அரிசி விலையை தீர்மானிக்கும் சக்தியாக தனியார் துறைகளை தாண்டி கூட்டுறவுத்துறைகள் பக்கம் அது திருப்பி விடப்பட்டிருக்கிறது. எனவே விவசாயிகளுக்கு தேவையான நியாயமான விலையில் அரிசி கொள்வனவு, நெல் கொள்வனவு இடம்பெறப் போகிறது. அது இந்த மாற்றத்துக்கான அரசாங்கத்திலே, குறிப்பாக வடமாகாணத்திலே தனியார் துறைகளில் இருந்து பிரிக்கப்பட்டு இன்றைக்கு கூட்டுறவுத்துறைகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பது என்பது விவசாயிகளுக்கும் உழவர்களுக்கும் உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாக கூட பார்க்கிறது. எனவே இந்த தை பிறந்திருக்கக்கூடிய இந்த நாளிலே எங்களுடைய விவசாயிகளுக்கு புதிய வழி பிறந்திருக்கிறது. அது வடமாகாணத்தை தாண்டி எல்லா மாகாணத்திலும் இந்த முறை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். அரிசி பதுக்கல்கள் நிறுத்தப்பட வேண்டும்.
விலை தீர்மானிக்கும் சக்தி உற்பத்தி செய்பவனிடமே இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். எனவே இந்த ஆண்டு விவசாயிகளுக்கான ஆண்டாக மாற வேண்டும். பிறந்திருக்கக்கூடிய தை எல்லாருக்குமே வழிகளை உருவாக்க வேண்டும். இன்றைக்கும் நாங்கள் தை பிறந்தால் வழி பிறக்கு என்று காலங்காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எந்த வழிகள் பிறக்கிறேன்னு தெரியவில்லை. வழி ஒன்றும் தானாக பிறக்க போவதில்லை. தை பிறந்தால் வழி பிறந்து விடும் என்று வீட்டை பெட்ஷீட்டுக்குள்ள போத்து கொண்டிருந்தால் ஒன்றுமே பிறக்க போவதில்லை. கதவுகளை திறந்து நாங்கள் அடியெடுத்து வைத்தால் தான் அதுகள் வழிகளாக மாற இருக்கும். எங்களுக்கு பிறகு இன்னும் பல பேர் தொடர்ந்து வந்தால் தான் அது நிரந்தரமான ஒரு பாதையாக உருவாகும். எனவே அப்படியானவற்றை உருவாக்க நாங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறோம். அதை தாண்டி நேற்று சர்வதேச பட்டத் திருவிழா நடந்து இருக்கிறது. வல்வெட்டி துறையிலே பார்ப்பவரை கண்கவரும் வகையிலே அந்த பட்டத் திருவிழா நடந்தறிந்தாலும் குறுக்க இந்த கௌசிக் வந்த மாதிரி மழையும் இடக்கிட வந்து குழப்பி இருந்து அதை தாண்டி இன்றைக்கு பல இதுகள் மாட்டு வண்டி சவாரிகள் நடைபெற இருக்கிறது. இந்தியாவில் இன்னும் ஏறு தழுவுதல் எனக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டே இருக்கிற தமிழர்களுடைய வீர விளையாட்டு அதெல்லாம் பார்க்க எங்களுக்கு மெய் சிலிர்க்குது. அப்படியே இப்படி ஒரு ஜல்லிக்கட்டெல்லாம் நாங்களெல்லாம் மாடுகளுக்கு பக்கத்தில் அனுப்ப மாட்டோம். ஆனால் அவர்கள் வீரத்துடன் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அடுத்த பெரிய விடயமாக.
மாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை ஹரி, நீங்க மாட்டுக்கு பக்கத்துல நீங்கன்னா மாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை.
மாட்டுக்கு அப்படி இது இது ஒரு நகைச்சுவை. அதாவது நகைச்சுவை, இந்த நகைச்சுவையை மேற்றிக்கொள்ளும். இப்படி பல விடயங்கள் இருக்கும் பொழுது தமிழர்கள் வீர விளையாட்டுகளிலே கூட கொடி கட்டி பிறந்தார்கள் என்பது இன்னொரு விடயம். இன்றைக்கு தான் திரை பாகுபலியிலெல்லாம் காட்டெருமை அடக்குற எல்லாம் வீர விளையாட்டை காட்டுகிறார்கள். ஆனால் அன்றைக்கு தமிழர்கள் இந்த எருமைகளை அடக்கி காளைகளை அடக்கி கல்யாணங்களை செஞ்சிருக்கிறார்கள் என்ற கூடிய பல விடயங்கள் இருக்கு. என்னதான் காட்டெருமைகள் காட்டு யானைகள் காளைகள் அடக்கி இருந்தாலும் அதை அடக்கி கல்யாணம் கட்டின பிறகு அந்த ஆண்கள் எல்லாம் அடங்கி போகிறார்கள் மனைவிக்கு. காளை அடக்கி கல்யாணம் கண்டவன் கடைசி வரைக்கும் அடங்கி போய் இருக்கிறான் மனைவிக்கு என்ற வரலாறுகள் கூட தமிழர்களுடைய வரலாற்று இருக்கு. அப்ப ஆண்கள் வந்து
அதுதானே உலக நியதி.
பாருங்க, பெண்களுக்கு எவ்வளவு மரியாதை இருக்கணும். மிருகங்களோடு போட்டி போட்டு மிருகங்களை அடக்கக்கூடிய அளவிற்கு இருந்தாலும் பெண் என்று வந்து விட்டால் பெட்டி பாம்பாக ஆண்கள் அடங்கி போகிறார்கள். அது ஒரு மரியாதை, பக்குவம், ஒரு பணிவாக கூட பார்த்துக் கொள்ளலாம்.
அது மரியாதை பக்குவம் இல்லை, அப்படி வைத்திருக்கிறார்கள் பெண்கள்.
அப்ப வைத்திருக்கிறார்கள் அப்படித்தான். அப்ப ஆண்கள் என்பவர்கள் வீரம் செறிந்தவர்களாக இருந்தாலும் பெண் என்றால் நாங்கள் மரியாதை கொடுக்க தெரிந்தவர்களை உலகுக்கு தமிழினம் காட்டி கொடுத்ததாக இருக்கிறது. அப்ப இந்த இடத்திலே நீங்கள் என்ன ஆண்களை மாடுகள் என்று சொன்னாலும் நாங்கள் பெண்களை கேட்டால் சாதுவாக பசுக்களாக மாறிவிடுவோம் என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்.
பசுவும் மாடுதானே.
மாடுதான் நாங்கள் சாதுவான பசு, அது பெண் மாடு பசு என்றால் என்ன தமிழை படிச்சிங்க. இப்படியும் காத்தியான் காத்தியான் சொல்லுங்கள், இந்த பொங்கல் மாட்டு பொங்கல் காளை அடக்குதலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல வேளை இப்ப எல்லாம் காளை அடக்கிறது ஒரு விஷயம் இல்லை.
ஏன் உங்களுக்கு கல்யாணம் நடக்காது போலயே?
காளை அடக்கி தான் கல்யாணம் நடக்கணும்னா என்னுடைய நண்பர் ஹரிஹரனுக்கு எல்லாம் கல்யாணமே நடக்காது அப்படின்ற மாதிரி இப்ப அந்த நடைமுறைகள் எல்லாம் இல்லை.
ம்
ஆனால் ஒரு காலத்தில் அதெல்லாம் ஒரு எங்களுடைய மரபுகளாகவே இருந்தது. காளை அடக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி இந்த ஜல்லிக்கட்டு அப்படின்றது, அந்த ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொன்னாலே எங்களுக்கு ஞாபகம் வருவது எல்லாமே இந்த தமிழக மக்கள் ஜல்லிக்கட்டுக்காக கொடுத்த குரல், அதன் மூலம் அதை திரும்ப பெற்றுக்கொண்டது அப்படி என்ற பல விஷயங்களை ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
ம்
உண்மையில் இந்த கலாச்சாரம் பாரம்பரியங்களுக்கான அதிக கேள்விகளும் அதை பற்றி கதைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் அதிகம் இந்த பண்டிகைகள் அப்படி என்று சொன்னாலே வந்து விடுகிறது. தீபாவளியாக இருக்கட்டும், தைப்பொங்கலாக இருக்கட்டும், இனி சித்திரை வருடப்பிறப்பாக இருக்கட்டும், இப்படி பண்டிகைகள் என்று சொன்னாலே எங்களுடைய கலாச்சாரங்கள் பாரம்பரியங்களுக்கெல்லாம் குறைவிருக்காது. அதுவும் அந்த ஒவ்வொரு நிகழ்வுகளாக ஒவ்வொருத்தர் முன்னெடுத்து செய்வது என்று எங்களுடைய நிறுவனங்களாக இருக்கட்டும் அல்லது பாடசாலைகள் பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இந்த பொங்கல் விழா என்றாலே பெரிய அளவில் கொண்டாடுவார்கள். அதிலும் பல கலாச்சார நிகழ்வுகள், விளையாட்டு நிகழ்வுகளை எல்லாம் அவர்கள் முன்னெடுத்து செல்வது அப்படின்னு சொல்றது உண்மையில் பாராட்டத்தக்க ஒரு விடயமாக தான் இருக்கிறது. நாங்கள் எல்லாரும் சொல்லிக் கொள்கிறோம், எங்களுடைய கலாச்சாரங்களை நாங்கள் மறந்து விட்டோம், பாரம்பரியங்களை நாங்கள் மறந்து விட்டோம் என்று. அப்படி அல்ல. பல்கலைக்கழகங்கள், பாடசாலைகளில் எல்லாம் இந்த பொங்கல் விழாக்களை கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு நிறுவனங்களும் தங்கள் நிறுவன வாயிலில் வைத்து இந்த சாணி மெழுகி பானை வைத்து பொங்கி ஒவ்வொரு கலாச்சாரமும் இன்னமும் நாகரிகத்திற்கேற்ற மாதிரி பாதுகாக்கப்பட்டு வருகின்றது அப்படின்றதுதான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுவும் இந்த பட்டி பொங்கல் என்று சொல்லிக்கல உண்மையில் இந்த மாடு வளர்ப்பவர்கள் அவர்கள் எல்லாம் தங்களுடைய அந்த வளர்க்கக்கூடிய மாடுகளுக்கு நன்றி தெரிவித்து அதற்கு பொங்கி இன்றைக்கு அதுகளெல்லாம் குளிப்பாட்டி இன்றைக்கும் நேற்றும் எங்களுடைய ஊரே சரியான பிஸியா தான் இருக்கும்.
இல்லை, அதை விட அந்த இப்போ நாங்கள் மாடுகளுக்கு சொல்லி அடுத்த தலைமுறைக்கும் அதை பழக்கப்படுத்தணும். பிள்ளைகளை கூப்பிட்டு இதுதான் இப்படி தான் உயிர்களுக்கெல்லாம் நாங்கள் அன்பு செலுத்தினாங்க.
பழக்கப்பட்டது.
ஏன்னா இன்றைக்கு இந்த வாயில்லா ஜீவன்களோடு விளையாடக்கூடிய இது வந்து இன்றைய இளைஞர்களே அதிகரித்து ரோட்டில் ஒரு நாயை அடித்து விழுத்திட்டு போகிறது, மாடுகளுக்கு மேலே வாகனத்தை ஏற்றுறேன்னு பல சம்பவங்கள் போய் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் சொல்லணும், இப்படித்தான் தாத்தா பாட்டியெல்லாம் உயிர்கள் அது மாடுகளாக பார்க்கல எங்களோட வீட்டில் ஒரு பிராணியை தான் பார்த்தேன் நாங்கள் என்று அவர்களுக்கு பழக்கப்படுத்த வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் பிள்ளைகளுக்கும் விளங்கும். அப்போ தான் நாங்கள் திருப்பியும் கொண்டு வரலாம். காளை அடக்கினா தான் கல்யாணம் என்ற ஒரு முறையை திருப்பியும் கொண்டு வரக்கூடிய. ஏன்னா அந்த காலத்தை கோவணத்தோட எங்களுடைய ஆட்கள் காளை அடக்கினவங்க. இன்றைக்கு கோட் சூட் போட்டு கூட எங்களால் ஒரு பொண்ணை அடக்க முடியாமல் இருக்குதுன்னா எங்களுடைய இனம் ஒப்ப இந்த காளைகள் அடக்குன்றலாம் ஒரு பெரிய கேள்வி. வீரத்தை திருப்பி
ஏன் ஹரிஹரன் நீங்க அவ்வளவுத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா?
இல்லை பட்டிமன்ற பேச்சாளர் இதுகளை கதைச்சு தானே ஆகணும். அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது சரி, இப்படி இருக்கும்போது இந்த உயிர்களுக்கு நன்றி செலுத்துறது, உயிர்மை நேயத்தோடு வாழக்கூடிய தமிழர்கள் பல ஆண்டுகள் கடந்தும் இந்த முறைகள் எங்களுடைய வாழ்வியல் இருக்க வேண்டும் என்றால் அதை அடுத்த தலைமுறையை கடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே பெற்றோர்கள் இன்றைக்கு மாட்டுப் பொங்கல் நடைபெறக்கூடிய இடங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளை அழைத்து செல்லுங்கள். தாத்தா பாட்டி இருந்தால் பேர பிள்ளைகளை அழைத்து செல்லுங்கள், கோயில்களுக்கு அழைத்து சென்று ஏன் இதுக்கு கோமாதாக்களை வணங்குகிறோம் என்று சொல்லிக் கொடுங்கள். அடுத்த தலைமுறைக்கு கடத்தினால் தான் அவர்களும் அதை கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். இல்லாட்டி ரோட்டு கடவுளையும் எங்கேயாவது சின்ன மாட்டுன்ற பொம்மையை விற்பாங்க, அதை வாங்கி மாலையை போட்டு பொங்கலையும் டிஷ்ஷரை வாங்கி படைக்கக்கூடிய தலைமுறையாக மாறிவிடும். அப்போ அதெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொடுங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நாங்கள் இந்த மாட்டு பொங்கல் வாழ்த்துக்களை விவசாயிகள் உட்பட அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். இன்றைக்கும் மாட்டு பொங்கலுக்கு யாரும் வீட்டை நெய்யெல்லாம் விட்டு பொங்கினா அதையும் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்களும் விடைபெற்று செல்கிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்களை அன்பின் கரியரன்
மற்றும் ஹாத்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.